தமிழ் தேசத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதையுங்கள். தலைப்பு: கார் பந்தய நிகழ்ச்சியின் பங்களிப்பு. தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வருவதற்கான ஒரு முட்டாள்தனமான செயல். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் அரசியல் கட்சிகளின் வாக்குறுதிகளையும் அரசியல்வாதிகளின் முட்டாள்தனமான செயல்களையும் மறந்து விடுகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அக்டோபர் 2024 அன்று சென்னையில் திமுக அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சியை பெரும்பாலான தமிழக மக்கள் மறந்திருக்கலாம். சென்னையில் திமுக அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சியின் பங்களிப்புகளை புரிந்து கொள்ள பின்வரும் கேள்விகளுக்கு நான் ஏற்கனவே பதிலளித்துள்ளேன். எனவே நீங்களும் பின் வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முயற்சி செய்யலாம். திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? என் பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் அண்டை வீட்டாரின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? தமிழக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் கிராம மக்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் பக்கத்து கிராம மக்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன?
திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி உங்கள் பக்கத்து மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி ஏழை மக்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி மாணவர்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி வேலையற்ற இளைஞர்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி தொழிலாளர்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி விவசாயிகளின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி சிறு வியாபாரிகளின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சி முதியோர்களின் வளர்ச்சிக்கு பங்களித்ததா? எனது பதில் இல்லை. உங்கள் பதில் என்ன? திமுக அரசாங்கத்தால் சென்னையில் நடத்தப்பட்ட கார் பந்தய நிகழ்ச்சியின் பங்களிப்புகள் குறித்து போதுமான புரிதல் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். கார் பந்தய நிகழ்ச்சி தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் தருகிறது என்று வாதிடும் மக்களில் நீங்களும் ஒருவராக இருந்தால் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர பல அற்புதமான வழிமுறைகள் உள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஊழலை வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். குற்றங்கள் மற்றும் திருட்டுக்களை வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேலையில்லா திண்டாட்டத்தை வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் மற்றும் குற்றங்களை வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். குடிகாரர்களையும் போதைக்கு அடிமையானவர்களையும் கஞ்சாவுக்கு அடிமையானவர்களையும் வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஊழல் அரசியல்வாதிகளையும் ஊழல் அரசு ஊழியர்களையும் வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியலில் குண்டர் பலத்தையும் பண பலத்தையும் வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். வகுப்புவாத வன்முறையையும் மத வன்முறையையும் வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் கட்சி உறுப்பினர்களின் அட்டுழியங்களையும் வன்முறையையும் வெகுவாக குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். கஞ்சா வியாபாரத்தையும் சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரத்தையும் ஒழிப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். கள்ளச்சாராய வியாபாரத்தை ஒழிப்பதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் கொண்டுவர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏழை மக்களுக்கு சிறந்த மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தருவதன் மூலம் தமிழகத்திற்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் மற்றும் உரங்களை ஏற்பாடு செய்வதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். கிராமப்புற பழங்குடியினர் பகுதிகளுக்கு அனைத்து அடிப்படை உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தருவதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கை வளங்கள் கடத்தல்காரர்களையும் இயற்கை வளங்கள் சட்டவிரோத வியாபாரிகளையும் ஒழிப்பதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். வரிகள் மற்றும் அரசு கட்டணங்களை குறைப்பதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர இன்னும் பல உன்னதமான வழிகள் உள்ளன. ஆனால் அரசியல் தலைவர்கள், குறிப்பாக திமுக மற்றும் அதிமுக தலைவர்கள் தமிழ்நாட்டிற்கு பெருமையையும் புகழையும் கொண்டு வர சில முட்டாள்தனமான செயல்களை செய்து வருகின்றனர். அரசியல் என்பது குடிமக்களின் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் உன்னதமான சமூக சேவையாகும். ஆனால் தீய எண்ணம் கொண்ட பொல்லாத வஞ்சக அரசியல்வாதிகள் அரசியலை துர்நாற்றம் வீசும் சாக்கடையாக மாற்றியுள்ளனர். தீய எண்ணம் கொண்ட பொல்லாத வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் எளிதான காரியமல்ல என்ற உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் தீய எண்ணம் கொண்ட பொல்லாத வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக போராட துணிச்சல் உள்ள அரசியல்வாதிகளையும் குடிமக்களையும் நாம் ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் முடியும். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைக்க தவறினால் சமூக தீமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைக்க முயற்சி செய்யுங்கள்.
நன்றி.